அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உணவு, தண்ணி இவையெல்லாம் இல்லாமல் எழுபத்தி நாலு நாட்களாக ஐரோப்பிய கூட்டணியை சமாளித்து கொண்டு போர்க்களத்திலே நின்று கொண்டிருக்கின்ற ஹமாஸ் வீரர்கள் சாதித்து கொண்டு இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நேயர்களே, பட்டியல் பட்டினி போட்டு அந்த மக்களை கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை வேகமாக நிறைவேற்றி வருகின்றது. ரெண்டு நிமிடங்களில் ஐம்பது முறை ஜபாலியா ரிஃப்யூஜி கேம்பை குண்டு போட்டிருக்கிறார். ஐம்பது முறை இரவு முழுவதும் குண்டால் தாக்குகிறார்கள். இத்தனைக்கும் நடுவே நின்று கொண்டு அவர்கள் யுத்தத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களோ, நாங்கள் இந்த பூமியை விட்டு போகமாட்டோம், என்னதான் நீ குண்டு மலைகளை பொழிந்தாலும் சரி என்று தங்களுடைய உறுதியை, ஆதரவை போராளிகள் குழுக்கு காட்டியிருக்கிறார்கள். இப்பொழுது இனி நாம் இஸ்ரேலை ஒரு தீவிரவாத நாடு என்று அழைக்கலாம். ஏனென்று சொன்னால், நம்மளுடைய போப் பிரான்சிஸ் அவர்கள் அந்த ஆர்த்தடாக்ஸ் சர்ச் என்று சொல்லக்கூடிய புராதன ஆலயத்தில் கொலை செய்யப்பட்ட பெண் பெண்களும் குழந்தைகளையும் அனுதாபத்தோடு பார்க்கின்ற போது இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். நேற்று இந்து பத்திரிகை அதை பிரமாதமாக வெளியிட்டிருக்கிறது. Israel is using terrorist means என்று சொல்லியிருக்கிறார். It is a terrorist country. இதற்கு முன்னால் காசாவிலே நடந்து கொண்டிருப்பது ஜெனோசைடு, கூட்டுப்படுகொலை என்ப வார்த்தையை பயன்படுத்தினார். பின்னர் அவருடைய அலுவலகத்திலே இருந்து அப்படி சொல்லவில்லை, இப்படி சொல்லவில்லை, கண்டித்தார். ஒரு முஸ்லீம் குழு கொண்டு சென்று சந்தித்து போப்பை போப்பிடம் பேசி கொண்டு இருக்கும்போது அதை சொன்னார். ஆக ஜெனோசைடு என்பதையும் போப் பிரான்சிஸ் அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். அது ஒரு தீவிரவாத நாடு என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். நிறைய நாடுகள் அதை ஒத்துக்கொண்டார்கள். இருந்தாலும் போப் அவர்கள் தங்களுடைய கடவுளை கொன்ற யூதர்களை சரியான கண்ணோட்டத்தில் பார்க்கிறார் என்பதே அதில் முக்கியமானது. அதல்லாமல் இத்தனை குண்டு மலைகளுக்கு இடையிலேயும் ரெண்டாயிரத்தி எண்ணூறு இஸ்ரேலிய இராணுவத்தினர் ரீஹாபிலிட்டேஷன் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது பைத்தியம் பிடிச்சது, அவங்கள எப்படி சரி பண்ணுறது ஒன்று. இன்னொரு பெரும்பகுதியினர் பெரும்பகுதி பெர்மனண்டாக ஊனப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஆக இஸ்ரேலிய இராணுவத்தில் ஒரு பெரிய வீழ்ச்சி வந்திருக்கிறது. நிறைய பேர் மருத்துவமனைகளிலே புதைக்கப்படுகிறார்கள். நிறைய பேர் போர்க்களத்திலே புதைக்கப்படுகிறார்கள். நேற்று கூட மினிமம் நான் ஒவ்வொரு இடமாக கூட சொல்ல முடியும். கான்யூனிஸ் கான்யூனிஸ் எழுபத்தி நாலு நாட்களாகவும் மிகப்பெரிய கோட்டையாக இருக்கிறது, இவர்களால் கைப்பற்ற முடியாத இடமாக. ஆனால் இவர்களால் முடிந்த அளவுக்கு அபு மூசா பள்ளிவாசலை அங்கே அழித்திருக்கிறார்கள். இவர்கள் வெறுமனே பாலஸ்தீன மக்களை மட்டும் அழிக்கவில்லை, இஸ்லாமிய அடையாளங்களையே அழிக்கிறார்கள். ஐன் ஜாலுத் ஒரு கட்டத்தில் மங்கோலியர்களை வெற்றி கொண்ட இடம், அங்கேயும் குண்டுகளை போட்டு அழித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இவர்கள் எந்த இடத்தையும் விடவில்லை என்பதுதான் முக்கியமானது. ஆனால் அங்கே நூற்றுக்கு மேற்பட்ட இராணுவ வீரர்களுடைய பிணங்களை அவர்கள் சுமக்க வேண்டியதாயிற்று. எந்த அளவுக்கு அவர்களிடத்திலே குழப்பமும் கொந்தளிப்பும் இருக்கிறது என்று சொன்னால், நேற்று இஸ்ரேலிய இராணுவ தளபதிகள் ரெண்டு பேர் ப்ராக்டிக்கலாக குத்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஏன் குத்து சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா, என்னோட படை, என்னோட கீழே இருக்கக்கூடிய ட்ரூப்ஸை, படை வீரர்களை நான் இங்கே தான் வைப்பேன், அவன் இல்லை நீ இங்கே தான் வைக்கணும், நீ சொல்லக்கூடிய இடத்துல நான் ஏன் ட்ரூப்ஸை வைப்பேன்னு சொல்லி சண்டை போட்டையில் அது ஸ்லீப்பிங் ஸ்பேஸ்ன்னு வெளியில் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஃபிஸ்டி கப்ஸ், ரெண்டு பேருமே குத்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. இப்படி ஒரு பெரிய குழப்பம். இன்னும் நாம் சொன்ன அந்த கேள்வி அப்படியே இருக்கிறது. உங்களிடத்தில் வெள்ளைக்கொடி ஏந்தி வந்தவர்களை எப்படி நீங்கள் கொலை செய்வீங்கிற கேள்வி இன்னும் இருக்கிறது. அப்போ அதுக்கு நிறைய டெல்லவிவில் இது நடக்கு, ஊர்வலங்கள் நடக்கின்றது. முதலில் நீ இந்த மக்களை கொண்டு வந்து விடு. நேற்று ஒரு மூணு பேரை லிக்விடேட் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. இவங்க காப்பாற்ற போய் அடி வாங்கி கடைசியில் அந்த ஹாஸ் ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லப்பட்ட அழைத்து செல்லப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக இன்னும் ஒரு மூணு பேருடைய எல்டர்லி பீப்புள்னு சொல்கிறாங்க, அழைத்து செல்லப்பட்டவர்கள். அவர்களுடைய வீடியோவை அவர்கள் எப்படி என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய வீடியோவை ஹமாஸ் வெளியிட்டு இருக்கிறது. அவர்களுடைய முகத்தில் சோகம் இருக்கிறது, உடல்நிலை பரவாயில்லை என்று நமக்கு படுகிறது. ஆனால் இவர்களெல்லாம் இஸ்ரேலிடம் எங்களை எப்படியாவது மீட்டு விடுங்கள், இந்த வீடியோவை நீங்கள் பொதுத்தளத்திலே போடுங்கள் என்று ஹமாஸை கேட்டுக்கொண்டதற்கு இணங்காக போட்டிருக்கிறார்கள். ஆக அதே போல் ரஃபா பார்டர் ஐன் இன்னும் சுஜைதா ஏரியாவில் நேற்றும் பதினேழு பேரை பலி கொடுக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். ஆனால் குண்டு மலைகளை போட்டு கொண்டு இருக்கிறது அங்கங்கே. இப்போ இரவு முழுவதும் குண்டு மலைகள். அதுதான் நமது பத்திரிகைகள் எல்லாம் மிக முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. இனி அடுத்தல இந்த இஸ்ரேலுக்கு இத்தனை உதவிகள் இருந்தும் படைபலம் தட்டுப்படுகிறது என்பதை ஒரு செய்தி உறுதிப்படுத்துகிறது. அது என்னவென்று சொன்னால், உலகம் முழுவதும் அது இப்போ ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை ஆரம்பிச்சிருக்கிறது. கவர்ச்சியான சேலரி, இஸ்ரேலுக்கு வந்து சண்டை போடுங்கள். இதில் இந்த இன்டர்நேஷ்னல் ரெக்ரூட்மெண்ட்டு எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, சில நாடுகள் குறிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா என்ன சொல்லியிருக்குன்னா, எவனாவது இஸ்ரேலோட இராணுவத்தில் சேர்ந்தால் உன்னை வந்து நான் ப்ராசிக்யூட் பண்ணுவேன், உங்கள் மீது வழக்கு தொடருவோம், உங்களுடைய குடும்பத்தினர் மீது வழக்கு தொடருவோம், ஆகவே யாரும் அதில் போகக்கூடாது. ஏன்னா அவங்க செய்துக்கிட்டு இருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம் உங்களை செய்ய சொல்வது அப்பாவிகளை கொலை செய்வது. ஆனால் உக்ரைனில் இருந்து நிறைய பேர் வந்து சேர்ந்திருக்காங்கங்கிறது ஒரு ரெஜிமெண்ட்டில் மூணு பேர் நிற்கிறாங்க. அந்த மூணு பேருமே உக்ரைன் ஸ்லாங்குள்ள ரஷ்யன் மொழியை பேசுகிறார்கள் என்று ஹமாஸ் சகோதரர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் நுணுக்கமாக இவர்களுடைய மூமெண்ட்டை கவ இவர்களுடைய அசைவுகளை கவனிக்கிறார்கள் என்பதற்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு. இஸ்ரேலுடைய ஒரு இராணுவ தளபதி சொல்லியிருக்கிறார் கேபினட்டில், அது அது பிரைம் மினிஸ்டருடைய அந்தரங்க செயலாளர் அட்வைசர், அவர் சொன்னதில் ஒரு பகுதியை ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், இன்னொரு பகுதி இப்போ தெளி சொல்லியிருக்காரு. நம்ம வார் கேபினெட்டில் பேசுகிறத ஹமாஸ் is ஹியரிங்னு சொல்லார், ஹமாஸ் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு உங்களுடைய செக்யூரிட்டி மித்து அடிபட்டு போய்விட்டது. பிளிட்சர் ரைட் வின்னர் எழுத்தாளர் ஒருவர், பிளிட்ஸ் பரிசு பெற்றவர், அவர் சொல்லுகிறார், இஸ்ரேல் தன்னோட டெத் வாரண்டைக்கு கையெழுத்து போட்டு விட்டது, தன்னுடைய அழிவுக்கு கையெழுத்து போட்டு. ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. ஏனென்று சொன்னால் அவர் மொத்த இஸ்ரேலையும் இனி அழித்து விடுவார்கள் என்பது போல சொல்லுகிறார். அந்த அளவுக்கெல்லாம் ஒன்று போகாட்டாலும் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய அளவில் இது பண்ணிட்டு இருக்கு. அப்போ அப்பாவிகள் நேற்று ஒரு இரநூறு பேருக்கிட்ட இறந்துருக்காங்க. ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அந்த அளவுக்கு இறந்திருப்பார்கள் என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய கணக்கு. இப்போ அவங்களே அவங்க இராணுவ தளபதிகளே ஒத்துக்கிட்டாங்க. வார் கேபினெட்டில் நேற்று சண்டை போட்டிருக்காங்க. நார்தன் பகுதி வந்து நம்ம கையில் அறவே இல்லை, நம்ம முதல்ல அதை தான் கான்சன்ட்ரேட் பண்ணோம், அதனால் நம்ம சதர்ன் சைடுக்கு வர முடியலை. இப்போ நம்மளால் செய்ய முடிஞ்சதெல்லாம் central Gaza, eastern Gaza, western Gaza இங்கெல்லாம் குண்டு போடுவது தான். சதர்ன் சைடில், அதாவது வடக்கு பகுதி கீழ்ப்பகுதியில் நாம் வந்து என்ன செய்ய முடியலை, கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. அப்போ அச்சீவ்மெண்ட் என்ன? ஒன்றும் இல்லை. இதுக்கடையில் டனல்ஸ்னு ஒரு இதுக்குள்ளால போயிருக்காங்க, டப்புன்னு ஒரு சத்தம் கேட்டிருக்கு, ஒரு தினம் வெளியில் வரல. அப்போ இந்த சுரங்கப்பாதைகள் பயங்கரமாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. எதிரிகள் கண்டுபிடிப்பதற்கென்றே சிலவும், அவர்கள் கண்டுபிடிக்காத அளவுக்கு சிலவும் இருக்கின்றன. கண்டுபிடிச்சி உள்ளே போய் ரொம்ப பெருசாக இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அதுக்கு ஸ்பெஷல் ஃபோர்ஸு, இன்ஜினியரிங் ஃபோர்ஸு என்றெல்லாம் பெயர் வைக்கிறார்கள். ஆக அடுத்து இந்த இன்டர்நேஷ்னல் இதுகள் அங்கே வந்தாலும் அல் சுஜேதாவில் இருந்த நேற்று நான் சொன்னேன் கோலானி பிரிகேட்ஸு டுவெல் போச்சு, இப்போ தேர்ட்டின் வந்துருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பிரிகேட்ஸுன்னு சொல்லும்போது அல்லது ஒரு ரெஜிமெண்ட்டுன்னு சொல்லும்போது கூட்டமான ஒரு படை என்று எடுத்துக்கொள்ளலாம். என்னது கணக்கு கணக்குப்படி ஒரு குரூப்பில் இஸ்ரேலு அறுபது விட்டுருக்கு, அறுபது பேரை கொண்ட இதாக இருக்குது. ஏன்னா நிறைய ஆம்புஷில் அறுபது பேர் இறந்ததை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆக மிகப்பெரிய இழப்பு. இந்த விரக்தியெல்லாம் கா கொண்டு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அப்பாவிகளை கொலை செய்கிறார்கள். ஒரு டாக்டர் கேட்க, ஏன்டா ஆஸ்பத்திரிக்கு மேலே குண்டு போடுங்க? ரவுதான் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய எல்லா பேஷண்ட்டையும் இது பண்ணியிருக்காங்க. இதுக்கிடையில் நார்த் இஸ்ரேலுக்கு இன்னொரு மரண அடி உலக ஊடகங்களில் சிஎன்என் என்ற நெட்வொர்க், கேபிள் நியூஸ் நெட்வொர்க் வந்து அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் நேற்று போய் குண்டு போட்டால இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு வீடியோவை அது போட்டு காட்டிட்டு இது ஒரு பெரிய அடியாக இருக்குது. என்ன வீடியோன்னா, அங்கே இருந்து ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்துகிட்டு வராங்க. முதல்ல எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு பின்னாடி ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்துகிட்டு வராங்க ஒன்று, அதுக்கு பிறகு ஒன்றை கொண்டு வச்சு இன்னொன்று எடுத்துகிட்டு வராங்க. இது அவ்வளோத்தையும் எடுத்து போட்டு யார் வைக்கிறா யார் எடுக்கிறான்னு அது வேறு மானங்கெட்டு மானங்கெடுத்து விட்டுடுது. அப்போ இந்த பொய்களை சொல்லிக்கொண்டு அப்பாவிகளை அழிக்கிறது, இதுதான் நடக்குது. நான் நேற்றே சொல்லிட்டேன், இவர்களுடைய ஒரே இது இஸ்லாமிய அடையாளங்களை அழிப்பதும் மக்களை கொலை செய்வதும் அப்பாவிகளை கொலை செய்வதும் டிஃபென்ஸ்லெஸ் பீப்புளை கொலை செய்வதும். அடுத்து சிரியா, நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அடுத்தது ஒரு உலக மகா யுத்தம் ரெட் சீல நடக்கலாம் போல தெரியுது. அது எந்த அளவுக்கு என்று சொன்னால், இப்போ அமெரிக்கா ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் இன்னும் ஒரு கூட்டுப்படையை தயார் பண்ணி இருக்கிறது. இந்த கூட்டுப்படைகள் இனி ரெட் சீல நம்ம பாதுகாப்பை எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லுகிறார்கள். இதுக்கு யூ சவுதி அரேபியாவும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸும் கூட்டம் அவங்க இப்போ நாங்கள் உடனே முடிவெடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பஹ்ரைன் உட்பட Italy, France, America, United Kingdom இவங்கெல்லாம் ஒரு படையை அமைத்திருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு டாமினன்ட் நியூஸ். அப்போ இதுக்கு ஹவுத்திஸ் என்ன பதில் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒன்பது வருடமாக எங்களில் மூணு லட்சம் பேரை கொலை செய்தீர்கள். இதெல்லாம் நம்ம கண் பார்வையில் படாமலே போய்விட்டது. அவங்க ஏமனில் மூணு வருஷமாக அங்கே தலை ஒன்பது வருஷமாக தலை வச்சுட்டு இருந்து சும்மா இருக்கல, மூணு லட்சம் முஸ்லீம்களை கொலை செய்திருக்கிறார்கள், படை வீரர்களை கொலை செய்திருக்கிறார்கள், இந்த அப்பாவி மக்களை கொலை செய்திருக்கிறார்கள். அங்கே ஆக்கி ஏதோ பேச வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு இருந்தேன், அது இல்லை. நேற்று அவங்க பதில் சொல்லும்போது ஒன்பது வருஷமாக மூணு லட்சம் பேர் இழந்தோம்ல, இன்னும் நிறைய பேர் இழக்கிறோம், பிரச்சனையே இல்லை. நான் நீங்கள் என்ன படம் வேணாலும் கொண்டு வா, எங்கள் தாக்குதல் நடக்கவே செய்யும். அப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த அரபு உலகத்தில்? அமெரிக்கன் பேசஸ்ன்னு சொல்லி நம்ம ஈஸியாக அமெரிக்கானுடைய தளங்கள் என்று சொல்லி மிக எளிதாக கடந்து போய்விடுகின்ற விஷயங்கள் எளிதானவே அல்ல. அங்கே தினம் தினம் ஒன்பது வருஷத்தில் மூணு லட்சம் பேர்னா என்னாச்சு? மூணு லட்சம் ஒரு பெரிய தலைமுறையை அழித்து விட்டார்கள் என்று சொல்ல வேண்டும். அப்போ அந்த இதை நீங்கள் செய்தவங்க தான் நீ இப்போவா பார்த்துக்கணுங்கிறாங்க. இப்போ அமெரிக்கா பாருங்கள், ஆப்கானிஸ்தானுக்கு போகிறதுக்கு ஐம்பது நாடுகளை கூட வச்சுக்கிட்டுது. ஈராக்கில் போகும்போது அதே மாதிரி ஒரு கூட்டு ஆக்சிஸ் ஆஃப் இதுன்னு ஒன்று வச்சுக்கிட்டுது. எல்லா இடமும் கூட்டு இல்லாமல் இவர் போக மாட்டார். இவர் ஒத்தையில் போகிற பழக்கமே இல்லை.
இப்போ இங்கேயும் ஒரு கூட்டத்தை அழைத்து கொண்டு தான் போகிறார். அவர் ஒரு கணக்கு போடுவார், இவங்க அடிக்கிற ஒரு ட்ரோன்ஸ் வந்து ரெண்டு ஆயிரம் டாலர் வரும், அப்போ அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்கு, அதனால் நம்ம அதை அடிக்கணும் இதை அடிக்கணும்னு திட்டம் போட்டு போகிறாங்க. இப்போ இந்த ட்ரோன்ஸில் எனக்கு தெரிஞ்ச இந்த போராளிகள் குழுக்கள் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க போல தெரியும். இப்போ ஹமாஸ் ஒரு ட்ரோன் சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு, make shift drones by Hamas, புதுசாக வருது. அப்போ அவங்க ஆர்சினலில் மொத்தமாக எங்கே ஆயுதம் இருக்குன்னு தெரியாது மட்டும் இல்லை, உனக்கு என்னென்ன புது புது ஆயுதங்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள்னு தெரியவில்லை. இதுக்கிடையில் அப்போ ஏமனில் இனிமேல் எல்லாரும் வந்து அங்கே டிரான்ஸ்போர்ட்டேஷனை ப்ரெஷர் பண்ணும்போது பெரிய பிரச்சனை வரும். இப்போ ஜிம்முங்கிற இஸ்ரேலிய கம்பெனி வந்து நூறு டாலரில் இருந்து நானூறு டாலர் வரைக்கும் நீ தரணும். நூறு டாலராக இருந்தால் நானூறு டாலராக உயர்த்திடுது. ஏன்னா ரிஸ்க் அலவன்ஸு எங்களுக்கு தேவை, ரெட் சீல நாங்கள் வரமாட்டோம், சுற்றி வளைச்சி தான் வர வேண்டியது இருக்குது அப்படின்னு. இஸ்ரேலுடைய வருமானத்தில் எண்பது பர்சன்ட் சி ரூட்டில் வரக்கூடிய வருமானத்தில் எண்பது பர்சன்ட் கட் ஆகிட்டாங்கிறாங்க. அதை பற்றி கவலை இல்லை. டெய்லி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு. ஆனால் பைடனுடைய ஒரே வேலை ஒரு பில்லியன் டாலரை இது பண்ணுறது, சில சமயங்களில் அஞ்சு பில்லியன் ஆறு பில்லியன். இப்போ வந்து அதை ஆர்ம்ஸ் சேல்ஸ் கணக்கில் கொண்டு போகுது. இஸ்ரேலில் வந்து மொத்தமாக கொள்ளடிக்கிறதுக்கு ஆர்ம்ஸ் சேல்ஸ் கணக்கில் கொண்டு போகுது. ஆனால் இஸ்ரேல் கொடுக்காது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஆக சகோதரர்களே, இங்கே இனி ரெட் சீயில் எல்லாருடைய கவனமும் திருப்பப்படக்கூடிய அளவுக்கு அங்கே ஒரு பெரிய போர் புயலாக வடிவம் கொண்டு இருக்கிறது. இந்த கோபத்தை இனிமேலும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வெஸ்ட் பேங்க் சைடில் கொண்டு போயிட்டாங்க. யார்? இஸ்ரேல். வெஸ்ட் பேங்கில் இது வரைக்கும் பண்ண கலாட்டால முந்நூறு பே போராளிகளை போராளிகளையும் பொதுமக்களையும் கொலை செய்திருக்கிறார்கள். அங்கேயும் பயங்கர அடி. ரிஃப்யூஜி கேம்ப்ஸில் இருந்து ரிஃப்யூஜி கேம்ப்ஸில் முந்நூற்றி ஐம்பது பேரை கொலை செய்திருக்கான். எங்கே பாருங்கள், வெஸ்ட் பேங்கு, ஈஸ்ட் ஜெருசலம், இந்த ஹெப்ரான், நிப்லஸ், ஜெனின்னு இதெல்லாம் இவங்க முஸ்லீம்கள் அடர்த்தியாக இருந்து அவங்க அவங்கள நிர்வகிச்சுட்டு இருக்கக்கூடிய இடங்கள். இங்கெல்லாம் போய் பயங்கர கொலை. அங்கேயும் அவங்க அகதிகள் முகாமில் தான் இருக்கிறாங்க. இது என்னடா இது? அந்த நாட்டிலேயே பிறந்து வளர்ந்த மக்கள் அங்கே அகதிகள் முகாமு, செட்டிலர்ஸு கையில், அதாவது வந்தேரிகள் கையில் துப்பாக்கி, அவங்க எப்போ வேணாலும் இவங்களை கொலை செய்யலாம், எப்போ வேணாலும் கொள்ளையடிக்கலாம். இது என்ன ஒரு வாழ்க்கை? அதுதான் இவங்க பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு பெரிய நீண்ட யுத்தத்தை தொடங்கி இருக்கிறார்கள். வேறு வழி இல்லாமல் தொடங்கினதான். அவங்க சொல்கிறாங்களே, நாங்கள் ஜனநாயக ரீதியாக பார்த்தோம் முடியலை, பேச்சுவார்த்தை வழியாக பார்த்தோம் முடியலை. இப்போ அருமையாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை உலக நாடுகளில் பலரும் விடுறாங்க. ஐக்கிய நாடுகள் சபை இப்போ வந்து செல்லக்கூடிய தீர்மானம் not binding தீர்மானம். ஒரு தீர்மானத்துக்கு பேர் என்ன தெரியுமா? Not binding. உங்களை கட்டுப்படுத்தாத ஒரு தீர்மானம். எதுக்கு உட்கார்ந்து காலத்தையும் நேரத்தையும் பணத்தையும் செலவழிக்கிறீங்க?
அப்போ இதையெல்லாம் செய்த ஐக்கிய நாடுகள் சபை, நீங்கள் நாற்பத்தெட்டில் போட்ட உங்களுடைய திட்டத்தில் படி ஒரு தனி இடத்த அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். இல்லை தொண்ணூற்றி மூணில் போட்ட ஓஸ்லோ எக்ரிமெண்ட் படி அவங்களுக்கு தனி இடத்த கொடுத்துருக்கணும். இப்போம்லாம் நீங்கள் செட் செட்டில் பண்ணலை. ஓஸ்லோ எக்ரிமெண்ட்டுக்கு பிறகு கூட உங்களுக்கு முப்பத்தி மூணு வருஷம் கிடச்சி. அவர் பைட்ரஸ் காந்தி சொன்னபடி ஐம்பத்தாறு வருஷம் அவங்க பயங்கரமான நெருக்கடியில் இருக்காங்க. இப்போம்லாம் பிரச்சனை தீர்க்காமல் இப்போ உட்காந்து நித்த நீங்கள் தீர்மானம் போடுவது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்ட்டு. இந்த உலகத்தில் எந்த அநியாயத்தையும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்யும், எவனும் கேட்க முடியாதுன்னு இருந்ததை ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் போராளிகள் குழுக்கள் கேட்கிறது. அவர்கள் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று எங்களுக்கு தங்களுக்கு பெயர் வைத்திருக்கிறார், இஸ்லாமிய போராளி குழுக்கள் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆக இப்போ ஒரு ட்ரெண்டு தெரியுது, எல்லா இஸ்லாமிய அடையாளங்களையும் அழிக்கிறார்கள். உமர் பள்ளிவாசல் அழிச்சாச்சு, அபு மூசா பள்ளிவாசல் அழிச்சாச்சு, நேற்று ஹெப்ரானில் வந்து இப்ராஹிம் பள்ளிவாசல் சொல்லி ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பள்ளிவாசல், நபி நபிமார்களின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ஈசா மூசா எல்லோருடைய தந்தை என்று அழைக்கப்படுகின்ற இப்ராஹிம் நபியினுடைய பெயரால் இருந்த பள்ளிவாசலையும் அழிச்சாச்சு. ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சஸ் எல்லாம் அழிச்சாச்சு. அப்போ இவங்க என்ன செய்கிறான்? யூதர்களை தவிர வேற யாரும் உயிரோடு இருக்கக்கூடாது. இந்த நிலையிலும் அல் சுஜூதால இருக்கக்கூடிய யூதர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். அவங்க நினைச்சிருந்தா நாங்களும் கொஞ்சம் பேரை கொன்னோம் அப்படின்னு சொல்லலாம், அதை செய்யலை. இன்னும் ஹாஸ்டேஜஸை பத்திரமா வச்சுருக்காங்க. இதனிடையே பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிற சோதரில் இனிமேல் சிரியா சைடு ஒரு அதை பார்த்துட்டு பேச்சுவார்த்தைக்கு வருவோம். சிரியா சைடில் ஒரு ப இதை அனுப்பியிருக்கான். அதுக்கு ஸ்பைஸ் தௌசண்ட் பாம்பேஸ்னு ஒன்று இஸ்ரேல் அனுப்பியிருக்கேன். அவங்க வான்வெளி தாக்குதல் வழியாக, வான்வெளி டிஃபென்ஸ் சிஸ்டம் வழியாக அதை தவிடு பொடி ஆக்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி அமெரிக்கானுடைய பேஸுகளில் தொடுத்து அங்கேயும் யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அமெரிக்கா செய்வது அறியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. சர்வதேச நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னார், இஸ்ரேலும் அமெரிக்காவும் அவர்களுடைய ஆயுதங்களும் அவர்களுடைய புத்திசாலித்தனங்களும் உலகத்தில் எடுபடாது என்பதை இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் காட்டிவிட்டது. இஸ்லாமிய போராளிகள் காட்டிவிட்டார்கள். அவர்கள் இப்போ மாறலாக பெரிய அடி என்னன்னா, ஒரு பெரிய இனப்படுகொலைக்கு விட்னஸாக அவங்க இருக்கிறாங்க. அடுத்தது பேச்சுவார்த்தை என்று வந்தபோது இஸ்ரேல் உடனேயே தங்களுடைய கண்டிஷன்லாம் போட்டுடுது. இதை என்னென்ன என்னன்னா ஹமாஸ் ஒத்துக்கிடவே இல்லை. ஆனால் இஸ்மாயில் ஹனையா இப்பொழுது ஈஜிப்டுக்கு வரார். ஏன்னா கத்தரு காலில் உள்ளது கொஞ்சம் ப்ரெசி ப்ரெஸ்டீஜ் குறைவுன்னு ஈஜிப்டு காலில் ரொம்ப அதிகமாக விழுறாங்க. ஏன்னா அங்கே அமெரிக்காவினுடைய பொம்மை சிசி ஆறாவது தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஒன்றும் எலெக்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் அவர் வந்தால் அவருக்கு எண்பத்தொம்பது பர்சன்ட் ஓட்டு அப்படின்னு அவரை என்று இருந்தாலும் இஸ்மாயில் ஹனாய் அங்கே வந்திருக்கிறார். சிஐஏ என்னுடைய தலைவர் கத்தரில் இருக்கிறார். இனிமேல் எல்லாரும் கத்தருக்கு போவாங்க. மொசாதுடைய டைரக்டர் கத்தரில் இருக்கிறார். ட்ரூஸுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவன் போர் நிறுத்தத்திலையும் சும்மா இருக்காத ஒரு நாடோடு தான் அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். கான் யூனுஸும் அல் சுஜிதாம் இவர்களுடைய கபர்ஸ்தானாக தினமும் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. பொறுத்திருங்கள். ரெட் சீல என்ன நடக்கு, இங்கே என்ன நடக்கு என்பதை தொடர்ந்து கொண்டு வந்து தருகிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.